நமக்கு காதல் தேவையில்லை, நமக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் போதும். இந்த கதை அந்த நம்பிக்கைக்கானது. True line of Valentine's Day, இந்த காதலை கொண்டாடுற நாள். ஆனா இந்த நாள் உருவாக ஒரு மனிதன் யாரும் கைப்பிடிக்காத ஒரு பாதையில் ஒற்றையா நடந்தான். அவன் பெரிய ஆள் இல்ல. அவன் உலகத்தை மாத்தணும்னு நினைக்கல. அவன் நினைச்சது ஒன்றே ஒன்று, காதலுக்கு பாதுகாப்பு தேவை. இப்போதுதான் கதையில ஒரு மனிதர் வருகிறார். வரலாற்றில் வேலண்டைன் என்ற பெயரில் பலர் இருந்தார்கள். அதில் மிகவும் பிரபலமானவர் செயின்ட் வேலண்டைன். 3ஆம் நூற்றாண்டில் ரோம பேரரசர் கிளாடியஸ் இரண்டாம் ஒரு சட்டம் போட்டார். திருமணமான ஆண்கள் நல்ல சிப்பாய்களாக மாட்டார்கள். அதனால இளம் ஆண்களுக்கு திருமணம் தடை. ஆனா வாலண்டைன் என்ன செய்தார் தெரியுமா? ரகசியமாக காதலர்களை திருமணம் செய்து வைத்தார். தேவாலயத்தில் மறைவாக கல்யாணம் நடந்தது. இதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். பண்டைய ரோமில் பிப்ரவரி மாதத்தில் லூபர்கேலியா என்ற ஒரு வித்தியாசமான திருவிழா நடந்தது. அது காதல் அல்ல, அது மூட நம்பிக்கை சடங்கு. ஆனா இந்த கதையை மாற்றியவர் ஒரு மனிதர், செயின்ட் வாலண்டைன். திருமணம் தடை செய்யப்பட்ட காலத்தில் அவர் ரகசியமாக காதலர்களை திருமணம் செய்து வைத்தார். அதற்கான விலை அவரின் உயிர். சிறையில் இருக்கும் போது வாலண்டைன் சிறை காவலரின் மகளுடன் நட்பு காதல் கொண்டார். மரண தண்டனைக்கு முன் அவர் எழுதியதாக சொல்லப்படும் ஒரு கடிதத்தில், ஃப்ரம் your Valentine. இது உண்மையா இல்லையா தெரியாது. ஆனா இந்த ஒரு வரிதான் ValentinesDay இன் காதல் அடையாளமாக மாறியது. பிப்ரவரி 14, 269 CE Valentine தூக்கிலிடப்பட்டார். தேவாலயம் செய்த மாற்றம். பண்டைய ரோமின் பேகன் விழாக்களை அகற்ற கிறிஸ்தவ தேவாலயம் முயன்றது. 496 CEL Pope Gelasius II Lupercalia விழாவை நீக்கினார். பிப்ரவரி 15 செயின்ட் ValentinesDay ஆக அறிவித்தார். ஆனா இன்னும் காதல் கிடையாது. அது ஒரு மந்திரியின் நினைவு நாள் மட்டும். காதலர் தினமாக மாறியதற்கு காரணம் ஒரு கவிஞர். 14ஆம் நூற்றாண்டில் ஜெஃப்ரி சாசர் எழுதினார், வேலண்டைன்ஸ் டேயில் பறவைகள் தங்கள் ஜோடியை தேர்வு செய்கின்றன. இந்த ஒரு கவிதை வேலண்டைன்ஸ் டேயை காதலுடன் இணைத்தது. கோர்ட்லி லவ், ரகசிய காதல் கவிதைகள் எல்லாம் பிரபலமானது. அதன் பிறகு காலேஜ் கடிதங்கள், கையால் எழுதப்பட்ட கார்டுகள், சின்ன பரிசுகள் எல்லாம் ஆரம்பம். நவீன ValentinesDay 18ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் காதலர்கள் கார்டுகள் பரிமாறினார்கள். 19ஆம் நூற்றாண்டில் தொழிற்சாலை தயாரிப்பு, வேலண்டைன் கார்டுகள். 20ஆம் நூற்றாண்டில் சாக்லேட் பூ விளம்பரம், காதல் ஒரு வியாபாரம். இன்று ValentinesDay என்பது காதல் பிளஸ் கலாச்சாரம் பிளஸ் சந்தை. முடிவாக ValentinesDay என்பது ஒரு பாகன் சடங்கில் தொடங்கி ஒரு ரகசிய திருமண ஆசாரியரின் மரணத்தில் வடிவெடுத்து ஒரு கவிஞரின் வார்த்தைகளால் காதலாக மாறி இன்று ஒரு உலகளாவிய கொண்டாட்டமாக மாறிய நாள். அடுத்த முறை ValentinesDay கொண்டாடும் போது நினைவில் வையுங்கள், இந்த காதல் இரத்தமும் தியாகமும் கடந்து வந்தது.
மரணத்திற்கு முன் ஒரு கடிதம், ஃப்ரம் your Valentine. அந்த ஒரு வரிதான் காதலின் வரலாறை மாற்றியது. அந்த காலம் காதல் ஒரு ஆசை இல்லை, அது ஒரு அபாயம். திருமணம் சட்டத்துக்கு எதிரானது. காதல் மௌனமாக இருக்க வேண்டியது. அந்த இரவு மரணம் பயத்தோட அவனை தேடி வந்தது. அந்த மரண திட்டம் அவன் ஒரு கேள்வியை கேட்டான். பணம் கேட்கல, உதவி கேட்கல, ஒரே கேள்வி, நான் காதலிக்க கூடாதா? இதை கேட்ட உடனே மரணம் ஒரு நிமிஷம் மரணித்து போனது. ஆனா ஒவ்வொருவருக்கும் காதலிக்க தகுதி இருக்கு. அதனால நீங்க யாரையாவது நேசிக்க முடியலன்னா உங்களை நீங்களே குறை சொல்லிக்காதீங்க. காதலை காதலிப்போம். அனைவருக்கும் ValentinesDay நல்வாழ்த்துக்களுடன் நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.